ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க சரண்யா. பாப்பாவுக்கு இன்னைக்கு இந்த பொம்மை வாங்கிட்டு வந்தல்ல, பாப்பா என்ன தெரியுமா பண்ணா, இந்த பஞ்சு பஞ்சுன்னு இருக்குல்ல, இந்த பஞ்சு பஞ்சுன்னு இருக்கிறத வாயில வச்சு வச்சு கடிச்சு கடிச்சு இழுக்கிறா ஃப்ரெண்ட்ஸ். கடிச்சு கடிச்சு இழுத்து அந்த முடியெல்லாம் வாயில. சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு அப்படியே என்னடா இது இப்படி கடிச்சு வாயில எடுக்கிறாளே, அப்புறம் உள்ள போச்சுன்னா அது கிருமி தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன தெரியுமா பண்ணேன், வாங்கி வச்சுட்டேன். வாங்கி மேலே ஆணியில் மாட்டிட்டேன். சரி உனக்கு விவரம் தெரியட்டும், கொஞ்சம் விவரம் தெரியட்டும், அதுக்கப்புறம் வச்சு விளையாடுவியாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வச்சாச்சு. இப்படி பாருங்க, அவளை பத்தி பேசணும்னு வந்து நின்று கேட்டுட்டு இருக்கா பாருங்க. என்ன செஞ்சேன்னு உனக்கு தெரியணும்ல, பெருசாகி பாரு, நீயே பாரு, நீ என்ன செஞ்சேன்னு அம்மா சொல்லியிருக்கேன் பாரு. கேட்டுட்டு இருக்கா. உங்க வீட்லயும் உங்க குழந்தைங்க இந்த மாதிரி பண்ணுவாங்களான்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் உங்களுக்கு இன்னைக்கு நாள் எப்படி போயிட்டுருக்கு? எனக்கு வந்து இன்னைக்கு நாள் மறக்க முடியாதது தான். ஏன்னா நான் வந்து என் பிள்ளைக்கு மொத மொத நான் வந்து லவ் you சொல்லியிருக்கேன். போன வேலண்டைன்ஸ் டேலாம் இப்படி பண்ணலை, வந்திருக்கும்னு நினைக்கிறேன். வேலண்டைன்ஸ் டே அந்த அப்போ பண்ணலை. ஆமாம், சின்ன பிள்ளையா இருந்திருப்பா, குட்டியோண்டு இருந்திருப்பான்னு நினைக்கிறேன். அரைக்குது பொட்டு வச்ச இடம், பொட்டே வைக்க கூடாதுன்னு தோணுது போல. சொரிஞ்சு அப்படியே பொட்டு போயிடும். அதுக்கப்புறம் யார் யார் வீட்டில் என்னென்ன பண்ணுறீங்க? இன்னைக்கு நல்ல ஒரு லவ்வர்ஸ் டே மட்டும்தான் இன்னைக்கு கொண்டாடுவாங்க அப்படின்னு இல்லை, எல்லாருமே கொண்டாடுவாங்க லவ்வர்ஸ் டே. ஏன்னா அது அன்பு அப்படிங்கிறது தானே லவ்வு, அதனால எல்லாருமே கொண்டாடுவாங்க. இதை சொல்லலான்னு தான் இந்த வீடியோ. பாய் ஃப்ரெண்ட்ஸ், பாய் சொல்லிடு, பாய் சொல்லு. அவளுக்கு என்ன தெரியுமா இப்போ நினப்பு, என்னை பற்றி சொல்லிட்டே நீ எனக்கு டாட்டா சொல்ல சொல்றியா, நான் சொல்ல மாட்டேன் போ அப்படிங்கிறா. சரி ஃப்ரெண்ட்ஸ், பாய்.